வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுலேயும் வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கும், அதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா எப்போவுமே ஒரே மாதிரி எல்லா ப்ளவுஸும் அமைகிறதில்ல. ஆரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில மிஸ்டேக் வரும், அதை எப்படி நம்ம வந்து திருத்தி தைக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அது நிறைய பேர் பார்த்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த தைக்கிற மெத்தடு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய ரெடிமேடு ஆரி ப்ளவுஸ் வந்து வருது பாருங்கள். ஆரி வந்து போட்டே கடையில் வச்சுருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் அளவுகள் வந்து முன்ன பின்ன இருக்கும். நெக்கோட அளவுகள் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒடிசலாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஏற்கனவே கட் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நெக் வந்து பேக் சைடில் கட் பண்ணலை. இப்போது ரோப்பும் வந்து அதுக்காக நான் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நான் நார்மல் ஃபுட் வந்து போட்டிருக்கேன். எப்போவுமே நம்ம தைப்போம் இல்லையா, அதில் இந்த ப்ளவுஸுக்கு வந்து ரோப் வந்து தைக்கணும். அது வந்து இப்போ நம்ம ப்ளவுஸோட பிட்டில் வந்து கொஞ்சம் கிளாத் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் அதில் எடுத்துருவேன். அது இல்லாத காரணத்தால் நம்ம வந்து தனியாக கடையில் வாங்குறது இருக்குல்லையே, அது வந்து வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதிலே கிளாத் இருந்து அதனால் கிளாத் வந்து கிராஸ் பீஸில் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நைஸாக தையல் போட்டு எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த திருப்பி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பேக் சைடில் தைப்போம் இல்லையா, அப்போ வந்து இதையும் வச்சு அட்டாச் பண்ணி தைச்சி எடுத்துடலாம். ரெண்டு மெத்தடில் தைக்கலாம். நம்ம ஒன்று தச்சு இந்த நெக் வந்து தச்சு முடித்ததுக்கப்புறமாவும் அட்டாச் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நெக் வந்து தைக்கிறதுக்கு முன்னாடியே இதை வந்து ரெண்டு கிளாத்துக்கும் நடுவுலையும் வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்தோன்னா அழகாக உள்ளே செட் ஆயிரும். அந்த மாதிரியும் தைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இப்போது தையல் போட்டதை அப்படியே வந்து ஒரு பாயிண்ட் ஊசி தான் வச்சு நல்லா திருப்பி எடுத்துக்கிட போகிறேன். இந்த கிளாத் வந்து நல்லா சில்க்கு கிளா கிளாத் அப்படிங்கிறதுனால ஈஸியாக திரும்பி வந்துடும், நல்லாயிருக்கும் திருப்புறதுக்கு. அதனால் நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் திருப்பி எடுப்பேன். இதுக்கான தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஊசி அப்படி இப்படி எதுவுமே நான் வச்சு எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஊசி மட்டும் வச்சு தான் திருப்புவேன். ஈஸியாக திருப்பி எடுத்தாச்சு. இப்போது இந்த ரெண்டும் கரெக்டான லெவலில் இருக்கா அப்படின்னு பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். ஏன்னா ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் இருக்கக்கூடாதுல்ல, அதனால் ஒரே மாதிரி லெவலில் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து பட்டி வந்து தைச்சி விட போகிறேன். இந்த பட்டி தைக்கிறதுக்கும் அந்த சிங்கிள் ஃபுட்டு வச்சு தைச்சோம் அப்படின்னா எனக்கு என்னவோ கொஞ்சம் அந்த நேரே வந்த மாதிரி இருக்காது. அதனால் நான் வந்து நார்மல் ஃபுட்லேயே வந்து முதலே தைச்சி எடுத்து வச்சுடுவேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சிங்கிள் ஃபுட் வந்து மாற்றணும். எ இடது பக்கம் வலது பக்கம் அப்படின்னு ரெண்டு ஒன்று இருக்கும். நான் வந்து இடது பக்கம் இருக்கக்கூடியதை வச்சுக்கிடுவேன். இப்போ மிஷின்லனா இடது பக்கம் அப்படிங்களா, நம் நம்ம இருக்கிற பக்கத்துலனா வலது பக்கம் அந்த சிங்கிள் கால் வர்ற மாதிரி எடுத்து வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஊசி போகக்கூடிய அந்த தொலை இருக்குல்லையா, அது வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும். ரெண்டு இது உண்டு. உங்களுக்கு எது வந்து சரியாக இருக்குமோ அதை மாதிரி வாங்கி வச்சுட்டு தைச்சிடுங்க. நான் ரெண்டுமே வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு இதுதான் செட் ஆகும். அதனால் எப்போவுமே இதை தான் நான் வச்சு தைப்பேன். இப்போ வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அந்த நார்மல் ஃபுட்டை வந்து கலத்திட்டு சிங்கிள் ஃபுட்டை வந்து மாற்றியாச்சு. கரெக்டாக செட் பண்ணி மாற்றிட்டு அடுத்து வந்து தைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். லைனிங்கில் சென்டரில் கரெக்டாக நேரே கோடு போட்டு வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா சென்டர் பாயிண்ட் வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம நெக்கோட அகலம் எந்த அளவு எடுத்திருக்கோம் அதை வந்து இதில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் நெக்கோட அகலம் வந்து நார்மலாக எடுக்கக்கூடிய அகலம் வந்து இதில் ரெண்டே கால் இன்ச்சு தான். நம்ம தைக்கும்போது ரெண்டரை இன்ச்சு கணக்கு பண்ணி தைக்கணும். ஏன்னா இதில் நம்ம தையலுக்கான அளவு வந்து விட்டு கட் பண்ண போகிறதில்ல, தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ண போகிறோம். அதனால் இப்போ நான் வந்து இதை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் போட்டிருக்கிறது ரொம்ப அந்த விதிவு வந்து கம்மியாக இருந்தது. நார்மலாக இப்போ நம்ம தைக்கிறது ரெண்டரை இன்ச்சு வரணும். அதான் இது வந்து ரெண்டு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தான் வந்திருக்கு, ரெண்டே கால் இன்ச்சு கூட வரல. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இனிமேல் இதை வச்சு பார்த்தேன், அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தேன். அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. நம்ம நெக் வந்து ரொம்ப சின்னதாக வரும், லைனிங் வந்து பெருசாக வரும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே லைனிங்கை ரெண்டாக மடித்து வச்சுட்டு கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே மேலேருந்து சென்டரில் பிடிச்சிட்டு வந்து நெக் வந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே அப்படியே லைட்டாக கிராஸாக பிடிச்சி வெளியே எடுத்துட்டா போதும். இப்போ லைனிங் வந்து அகலம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அந்த நல்ல கிளாத்துக்கு மேலே வச்சுட்டு சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்கிங்கில் இந்த லைனிங்கை அப்படியே வச்சு ஒரு தையல் மட்டும் போடணும். ஆரி ஒர்க்கு போட்டிருக்க இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வர்றதுக்கு முன்னாடி அப்படியே நிறுத்தி வெளியே எடுத்துக்கிடணும். அடுத்தது வந்து நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், கிளாத் எங்கேயுமே விலகி போகாது. இப்போ வந்து நான் முதல்ல லெஃப்ட் சைடில் இருந்து தான் ஆரம்பிப்பேன். ஏன்னா அந்த சிங்கிள் ஃபுட் வந்து மாட்டியிருக்கோம் பாருங்கள், அது இந்த மாதிரி வந்து ஆரம்பிக்கும் போது தான் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அதுக்காக தான் கரெக்டாக நமக்கு அந்த கட் பண்ணி விட்டுருந்த இடமும் அந்த ஆரி ஒர்க் வந்து செயின் ஸ்டிச் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை ஒட்டின மாதிரி வர்ற மாதிரி கிளாத்தை கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே நெக்கோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி திருப்பி திருப்பி கொண்டுட்டு வரலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக தைக்க வேண்டியது இருக்கும். நான் வந்து ஸ்பீட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ ரவுண்டு நெக்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஓரளவுக்கு நம்ம எப்பவும் தைக்கிற மாதிரி தைச்சிடலாம். இதுவுமே இன்னும் வேறு வேறு மாதிரி கிளாத்தெல்லாம் அந்த நெக் மாடல்லாம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக அந்த ரவுண்டு சரியாக இருக்குதா அப்படின்னு கிளாத்தை ஒரு டைம் திருப்பி பார்த்து செக் பண்ணிவிட்டு அந்த நெக்குக்கு உள்பகுதியில் தையல் போட்டிருக்கோம் பாருங்க, அதுக்கு உள்பகுதியில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டு கட் பண்ணி விடலாம். அதுக்கப்புறமா அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் கட் பண்ணி விடணும். இதில் வந்து நம்ம ரோப்பை அந்த ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணி கொண்டுட்டு வரும்போதே சென்டரில் வச்சு தைச்சிருக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ இன்னொரு மெத்தடில் தைக்கலான்னு சொன்னேன் இல்லையா. இப்போ லைனிங்கில் நம்ம வந்து அந்த பதிவு தையல் போடுறதுக்கு முன்னாடியே ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்கில் இந்த ரோப் இருக்கு இல்லையா, அந்த ரோப்பில் பிசுறு வந்த பகுதியை வந்து வச்சுருக்கேன். வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு தையல் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து நம்ம எல்லா இடங்கள்லேயும் லைனிங்லேயே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும்.
இந்த பக்கம் முடிக்கிறதுக்கு முன்னாடியும் அதே மாதிரி ஒரு மூணு இன்ச்சு அளவில் மார்க் பண்ணிக்கிட்டு நான் வந்து அந்த இடத்துல ரோப் வச்சு தையல் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற வந்து அந்த குஞ்சம் வந்து வாங்கி போடுவோம் இல்லையா, அப்போ வந்து அது போடுற இடத்துல பிசுறு இல்லாமல் இருக்கணும். அதுக்காக நம்ம திருப்பி எடுக்கும்போது ஒரு தையல் போட்டிருப்போம் இல்லையா, அந்த தையல் பகுதி வந்து வெளியில் இருக்க மாதிரி இருக்கணும். பிசுறு இருந்த பகுதி வந்து நெக்கில் உள்ளே வச்சு தைச்சிடணும். அடுத்தது வந்து நம்ம இந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்துட்டு செயின் ஸ்டிச் போட்டிருப்பாங்க பாருங்கள், அதுக்கு மேலேயே லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போடலாம். ஒரு சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த செயின் ஸ்டிச் போட்டிருக்கிறது கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு வந்தது அப்படின்னா அதுக்கப்புறமா அது கொஞ்சம் விலகி போகிற மாதிரி இருக்கும் நம்ம தைக்கிற இடம். அதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பார்த்து தையல் போட்டு எடுத்துடலாம். அடுத்தது வந்து இப்போ அப்படியே திருப்பிட்டு உள் பக்கத்தில் நம்ம லைனிங் எந்த அளவுக்கு இருக்குது அதை கனெக்ட் பண்ணி எல்லா ப்ளவுஸ்லேயும் நம்ம வந்து ஜாயிண்ட் தையல் போடுவோம் இல்லையா, அதே மெத்தடில் இதுலேயும் ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா நிற்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அடுத்தது முன்பக்கமும் நம்ம இதே மாதிரி தைக்கணும். முன்பக்கம் வந்து நான் கட் பண்ணும்போதே கொஞ்சம் எப்பவும் போல் நெக்கை வந்து கட் பண்ணிட்டேன் லைனிங்கில். ஆனால் நான் அதை எப்படி வச்சு தைக்கிறேன் அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம வந்து மின்பக்கமும் நெக்கை கட் பண்ணாமையும் கூட தைக்கலாம். ரெண்டு மெத்தடில் தைச்சிடலாம். இப்போ நான் இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு முன்பக்கம் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். முன்பக்கத்தில் வந்து நம்ம ஆரி ஒர்க் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு கரெக்டாக கட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் இடம் விட்டு தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். முன்னுக்கு வந்து கட் பண்ணி எடுத்ததுனால லைனிங்கில் கட் பண்ணிட்டேன் இல்லையா, அதனால் இந்த மாதிரி அதுலேயும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு நம்ம விடணும். நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கிறதுனால கரெக்டாக அந்த கால் இன்ச்சு அளவு அந்த ஆரி போட்டிருக்க இடத்த ஒட்டின மாதிரியே வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு கொண்டு வரணும். வளைவுகள் எல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு தையல் போட்டு வெளியில் எடுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து கட் பண்ணி எடுத்துட போகிறேன். அப்புறமா அந்த வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். மறுபடியும் நம்ம அந்த லைனிங்கை திருப்பிட்டு லைனிங்கில் மட்டும் ஒரு பதிவு தையல் வந்து போட்டு விடணும். இனி நம்ம எப்பவும் போல் அந்த ஷோல்டரில் பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள், அதே மெத்தடில் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போது பின் சைடு எடுத்து வச்சுருக்கேன். முன் சைடு நம்ம ஆரி போட்டது அந்த ஜாயின் இந்த தச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அது ரெண்டு அளவும் ஒரே மாதிரி வைக்கணும். ஷோல்டர் பகுதியில் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து இப்படி திருப்பி பார்க்கும்போது எங்கேயுமே வந்து லைனிங் வந்து வெளியில் வரக்கூடாது. அந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக ஜாயின் பண்ணிடலாம். இப்போ அந்த ஆரி ஒர்க் போட்டிருக்க இடத்துல கொஞ்சம் அந்த பீடு ஒர்க்கெல்லாம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் மேலே மேலே கொஞ்சம் நவுல்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம பார்த்து தையல் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம அந்த சிங்கிள் ஃபுட் வந்து வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் கேப் வரும். நார்மல் ஃபுட் வச்சோம்னாக்கே நிறைய கேப் வரும். எப்படியுமே ஆரி ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த இடத்துல கொஞ்சம் கேப் வரதான் செய்யும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த கேப் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுக்க முடியும். அதனால் இப்போ திருப்பி எடுத்ததுக்கப்புறமா ஷோல்டர் வந்து கரெக்டாக எங்கேயுமே வெளியில் அந்த லைனிங் வெளியில் தெரியாமல் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் அந்த விளிம்பில் வந்து ஒரு தையல் போட்டு விட்டுடலாம்.
அடுத்தது வந்து இடது பக்கம் நம்ம எப்பவும் போல் நார்மலாக ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் ஒரு தையல் வந்து போட்டுட்டு அதில் ஜாயின் பண்ணோம் பாருங்கள், அதே மெத்தடில் இதுலேயும் வந்து ஜாயின் பண்ணி எடுக்கணும். நம்மளுக்கு வந்து எப்போவுமே எப்பவும் போல் வேலை தான் இருந்தாலும் கொஞ்சம் ஆரி ஒர்க் அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மிஸ்டேக் வராமல் கொஞ்சம் பார்த்து தைக்கணும். ஏற்கனவே வந்து அங்கங்கே ஆரி ஒர்க் போட்டு ப்ளவுஸில் பிட்டு துணிகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து துண்டு போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதையுமே நம்ம வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பார்த்து கட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தான் இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு பார்த்திங்கன்னா டைம் கொஞ்சம் அதிகமாக ஆகுறதுனாலயே ரேட்டும் வந்து நம்ம நார்மலாக தைக்கிறத விட கூடுதல் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ பின் சைடும் அதே மாதிரி நெக்கு வந்து தையல் போட்டு கட் பண்ணி விட்டு பதிவு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி விட போகிறேன். ஷோல்டர் இதையும் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அந்த விளிம்பில் வந்து ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். இது வந்து ஒரு முகூர்த்த ப்ளவுஸ் தான், கல்யாணத்துக்காக தைச்ச ப்ளவுஸ் தான். எப்போவுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் கல்யாணத்துக்கு தைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்கேயுமே மிஸ்டேக் வந்துடக்கூடாது. முக்கியமான ஒரு விசேஷங்களுக்காக தரும்போது நம்ம ரொம்ப கவனமாக தைக்கிற மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம டெய்லர் வந்து ஓரளவுக்கு கவனமாக தான் தைப்போம். இருந்தாலும் ஒரு சில மிஸ்டேக்குகள் வந்துட்டுனா ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அந்த மிஸ்டேக் வராத அளவுக்கு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிகினர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கட் பண்ணும்போதும் பார்த்து கவனமாக கட் பண்ணணும். தைக்கும் போதும் கொஞ்சம் கவனமாக தைச்சிட்டோம் அப்படின்னாலே எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ நெக்கெல்லாம் முடித்து எடுத்தாச்சு. கை வந்து ஜாயின் பண்ணிடலாம். கை வந்து இப்போ நம்ம லைனிங் இருக்குல்ல, லைனிங்கில் அந்த அடிக்கை இருக்குது பாருங்க, அந்த உயரம் முடிகிற இடம் இருக்குல்ல, இதில் வந்து சென்டர் எடுத்து வச்சுட்டு சின்னதாக ஒரு கட் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த ஆரி போட்டிருக்க கிளாத் இருக்குது பாருங்கள், கை பீஸு, அதுலேயும் சென்டரில் வந்து ஒரு கட் கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சென்டர் பாயிண்ட் வந்து விலகிடக்கூடாது, நமக்கு ரொம்ப முக்கியம் கையில் இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் நம்ம முன்ன பின்ன ஏற்றி இறக்கி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னாலும் உடம்பு பிடிச்சி தையல் போடும்போது அது வந்து நல்லா இருக்காது. இப்போ அதில் வந்து பின் போட்டு எடுத்து வச்சுட்டு சென்டர் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துடலாம். பார்த்துட்டு நமக்கு வந்து ஆரி போட்டிருக்க கிளாத் இருக்குல்லையா, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கட் பண்ணியிருக்கேன். லைனிங் தான் சரியான அளவு. அரை இன்ச்சு தையலுக்கான இடத்த வந்து கரெக்டாக அந்த பீடு ஒர்க்கெலாம் வருது இல்லையா, அதுக்கு அடுத்தது வச்சுட்டு பின் போட்டு வச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டுடலாம். போட்டு செக் செக் பண்ணி பார்த்துட்டு திருப்பிடணும். திருப்பிட்டு மறுபடியும் லைனிங்கில் ஒரு பதிவு தையல், அதுக்கப்புறமா ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு சுற்றியும் தையல் போட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி வச்சு ரெண்டு கைக்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இவ்வளோ தான் தச்சு காமிச்சிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம நார்மலாக எப்பவும் போல் ப்ளவுஸ் தைப்போம் இல்லையா, அதே மெத்தட் தான். அதனால் டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லாருக்குமே டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த அளவுக்கு ஆரி ப்ளவுஸில் தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் யூஸ் பண்ணிக்கட்டும். இதுக்கு முந்தின வீடியோவில் ஆரி ஒர்க் போட்ட பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் வேணால் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.